வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். இந்தியா இலங்கை கப்பல் சேவை வெளியான உத்தியோகபூர்வ அறிவிப்பு. அதிபர்கள் ஆசிரியர்களின் சம்பளம் தொடர்பில் வெளியான தகவல். ஜனாதிபதிக்கு குவியும் மக்களின் வாழ்த்து. 3 தசாப்தங்களின் பின்னர் கீரிமலையில் குவிந்த பக்தர்கள். காணாமல் போனோர் அலுவலகத்தினால் யாழில் விசாரணைகள் ஆரம்பம். ஆசிபெற தந்தையோடு இணைந்து அனுராதபுரம் சென்ற நாமல். இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். இந்தியா நாகப்பட்டினத்தில் இருந்து காங்கேசந்துறைக்கான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் முதல் காங்கேசந்துறைக்கான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை மீள ஆரம்பிக்கப்படவிருப்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 10ஆம் திகதி சிவகங்கை பயணிகள் கப்பலின் சோதனை ஓட்டம் நடைபெற்றிருந்த நிலையில் அன்றைய தினம் காலை 8 மணியளவில் நாகப்பட்டினத்தில் இருந்து புறப்பட்ட சிவகங்கை பயணிகள் கப்பல் நண்பகல் 12 மணியளவில் காங்கேசந்துறையை வந்தடைந்தது. இந்த சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்தது. இந்த பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை கடந்த ஆண்டு அக்டோபர் 14ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக கடந்த வருடம் அக்டோபர் 23ஆம் திகதி இடைநிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் நிலுவை சம்பளம் தொடர்பான அறிக்கையை ஜனாதிபதி அலுவலகம் கோரியிருந்த போதிலும் இதுவரை கல்வி அமைச்சினால் அனுப்பி வைக்கப்படவில்லை என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. குறித்த குற்றச்சாட்டை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அறிக்கை தயாரிப்பது தொடர்பில் கடந்த 31ஆம் திகதி தொழிற்சங்கங்களை அழைத்து கலந்துரையாடல் ஒன்றை அமைச்சு நடத்தியிருந்தது. இந்த நிலையில் கடந்த மாதம் 19ஆம் திகதி ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் ஜனாதிபதி அலுவலகம் கல்வி அமைச்சிடம் அறிக்கையை கோரியுள்ளது. அத்தோடு தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடி சம்பள நிலுவை அறிக்கையை அனுப்புமாறு ஜனாதிபதியின் செயலாளர் அந்த கலந்துரையாடலில் தெரிவித்திருந்தார். எனினும் இதுவரையில் அறிக்கையை அனுப்புவதற்கு அமைச்சு நடவடிக்கை எடுக்கவில்லை என ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சம்பளம் வழங்கப்படாதமையினால் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் மேற்கொண்ட பணி பகிஷ்கரிப்பின் பின்னர் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த, ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க, கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. தலதா மாளிகைக்கு ஆசி பெற சென்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அங்கு வருகை தந்திருந்த மக்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுவை நேற்று முன்தினம் கையளித்த ரணில் விக்ரமசிங்க வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகைக்கு சென்று மத வழிபாடுகளில் ஈடுபட்டு ஆசி பெற்றுள்ளார். இதன்போது தலதா மாளிகைக்கு வருகை தந்திருந்த மக்களிடம் நலன் விசாரித்த ஜனாதிபதி அவர்களுடன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடியுள்ளார். இதன் பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மல்வத்து மகாவிகாரைக்கு விஜயம் செய்து மல்வத்து பீடத்தின் மகாநாயக்க வணக்கத்திற்குரிய ஸ்ரீ சுமங்கல தேரரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட பின்னர் தேரருடன் சிறு கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். மேலும் அஸ்கிரி மகாவிகாரைக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்க வணக்கத்திற்குரிய வரகாகொட ஸ்ரீ ஞான ரதன தேரரின் ஆசி பெற்றதுடன் அஸ்கிரி பீடத்தின் மகா சங்கத்தினர் ஜனாதிபதிக்கு பிரித் பாராயணம் செய்து ஆசி வழங்கியுள்ளனர். மத்திய மாகாண ஆளுநர் சட்டத்தரணி லலித் யு கமகே, ராஜாங்க அமைச்சர்களான திலும் அமுனுகம, லொஹான் ரத்வத்தே, அனுராதர் ஜெயரத்ன, நாடாளுமன்ற உறுப்பினர்களான மஹிந்தானந்த அலுத்கமகே, குணதிலக ராஜபக்ஷ, தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகர ரத்நாயக்க உள்ளிட்ட பலர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு கீரிமலை கிருஷ்ணர் ஆலயத்திற்கு செல்ல பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த 30 வருட காலங்களாக உயர் பாதுகாப்பு வலயமாக கருதப்பட்ட குறித்த பிரதேசம் மக்களுக்காக திறக்கப்பட்டுள்ளது. கடற்படையினரின் கட்டுப்பாட்டிலே காணப்பட்ட பழமை வாய்ந்த கீரிமலை கிருஷ்ணர் ஆலயத்திற்கு வழிபாடுகளுக்கு அனுமதி நேற்று வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நேற்று முதல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆலயத்திற்கு சென்று மக்கள் வழிபட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதிக்கு சென்று ஆசீர்வாதம் பெற்றுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியும் தனது தந்தையுமான மஹிந்த ராஜபக்ஷவுடன் இணைந்து நேற்றைய தினம் அனுராதபுரத்திற்கு நாமல் ராஜபக்ஷ சென்று ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதுடன் அதற்கு முன்னர் வேட்பு மனுவில் நாமல் ராஜபக்ஷ கையெழுத்திடும் போது அவரது தந்தை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ, பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ உள்ளிட்ட குடும்பத்தினர் அனைவரும் பிரசன்னமாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.